நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதனுடைய ஆரம்பத்திலிருந்து இதில் நடக்கிற ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லுமே தன்னுடைய சொந்த பாடலை எடுத்து அது அற்புதமாக பாடி அசத்துற ரொம்பவே திறமையான போட்டியாளர் தான் gana poomani. அது போல இதுல இருக்க மற்றொரு போட்டியாளர் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க அப்பா எவ்வளோ வறுமையும் அவமானங்களையும் சந்திச்சாலும் அவர் எப்படி அது இசை சார்ந்த வேலையை தான் செய்யணும்ட்டு வாத்தியங்களுக்கு சம்பந்தப்பட்ட வேலையை பார்த்துட்டு அவருடைய மகள் Super Singer போட்டியாளர் வந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல் எடுத்து தாறுமாறா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க போட்டியாளர் தான் தவசீலி. அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து டி இமான், சந்தோஷ் நாராயணன், ஹரிஷ் கல்யாண் முன்னிலையில இந்த வாரம் நடக்கிற டூயிட் ரவுண்ட்ல சிம்புனுடைய குத்து படத்துல ஸ்ரீகாந்த் தேவானுடைய இசையில சிலம்பரசன் மற்றும் சூப்பர் Singer ரோஷினி அவர்கள் பாடிய போட்டு தாக்குன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது ரெண்டு பேருமே செம்மையான ஹை பிச்சில் வேற லெவல்ல ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இதை பார்த்து அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர் எல்லாருமே எழுந்து நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்து பாராட்ட, குறிப்பா இதனுடைய முக்கிய சிறப்பு விருந்தினரான டி இமான் மற்றும் சந்தோஷ் நாராயணன் அவர்கள் சொல்லும்போது இந்த பாடலை கேட்கவே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா இருந்தது. அது போல ரொம்பவே பெப்பி பாடலை எடுத்து சூப்பரா ஆடி பாடி அசத்திருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து தவசீலி அவர்கள் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு முக்கியமான காரணமே எங்க அப்பா தான் சொல்லி அவங்கள மேடைக்கு கொண்டு வந்து அவருக்காக நான் கண்டிப்பா வெற்றி பெறுவேன்னு சொல்லி ரொம்பவே அற்புதமா பெருமையை தேடி தந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் Singer சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.